ஸோ ஒரு அம்மா வந்து ரொம்ப கன்சர்னாக தன்னோட குழந்தைய பற்றி பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவ வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, வாயில வச்சாலே துப்புறா, அண்ட் ஏதாவது சாம்பார்ல கூட வந்து வெங்காயம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிட்றா, காய்கறிங்க சொல்லவே வேணாம், வாயிலேயே வைக்க மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு ஒரு 3 வயசு இருக்கும். அது எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அது காலடியிலேயே உட்காந்துட்டு இந்த அம்மா சொல்றதை அப்படியே கேட்டுட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தை என்ன ஏதாவது ஒரு உயிர் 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 உணர்ச்சி இல்லாத ஒரு கல்லா, இல்ல ஒரு சோஃபா செட்டா, இல்ல அது வந்து மனுஷ குழந்தையா? அதுக்கு காது இருக்குது, அதுக்கு கண் இருக்குது, அதுக்கு அம்மான்றது தெரியும். அம்மா என்ன சொல்றாங்கன்றத கிரகிச்சுக்கிற ஒரு தன்மை வாழ்நாள்லயே இல்லாத ஒரு கிரகிச்சுக்கிற ஸ்பீடு சின்ன குழந்தைக்கு இருக்குது. இப்போ அது முன்னாடியே இத்தனை வாட்டி இவ சாப்பிட மாட்டேன்றா, சாப்பிட மாட்டேன்றா, சாப்பிட மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதோட மனசுல நம்ம பதிய வைக்கிற பதிவு என்ன? எனக்கு சாப்பிட பிடிக்காது அப்படின்றது தானே. நம்ம இந்திய பெற்றோர்கள் நம்ம என்ன தெரியுமா பண்றோம், நம்ம குழந்தைக்கு வந்து மரியாதை மதிப்பே நம்ம கொடுக்கறது கிடையாது. அது பக்கத்துலயே நின்றுட்டு இருக்கோம், கெஸ்ட் யாராவது வருவாங்க, கெஸ்ட் வந்த உடனே அவங்க கிட்ட வந்து என்னங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த கெஸ்ட் நம்ம குழந்தைகிட்ட உன் பேர் என்னம்மா நோ, இல்லைன்னா நல்லா படிக்கிறியாமோ நோ அப்படி ஏதாவது கேட்டாங்கன்னா இம்மீடியட்டா அந்த குழந்தை ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஆன்சர் பண்றோம். ஆமா அப்படியே படிச்சு கீழ்ச்சா, எங்க படிக்கிறதே கிடையாதுங்க, எப்ப பார்த்தாலும் விளையாட்டு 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 தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்றப்போ இதெல்லாமே நம்ம குழந்தைக்கு வந்து நம்ம மாற்ற ஒரு கண்ணாடி தானே. அது எப்படி அந்த குழந்தைய அங்க நிக்க வச்சுக்கிட்டே அத்தனை அவமானமா நம்ம வந்து அந்த பேச்சுகளை எப்படி நம்ம பேச முடியும்? அப்படி பேசுறப்போ அதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறோமா? தாக்கம் என்ன தெரியுமா இருக்கும்? குழந்தை மனதுன்றது முதல் 7 வருஷத்துக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்டா டெவலப் பண்ணிட்டு இருக்கும். அதுக்கு இந்த உலகத்துல மனிதனா இருந்த அனுபவமே கிடையாது, அதுதான் முதல் அனுபவம். அந்த அனுபவத்துல அதுக்கு நடக்கிற ஒரு ஒரு நிகழ்ச்சியுமே அதுல இருந்து அது ஒரு பாடத்தை கத்துக்கும். அந்த பாடத்தை வந்து நான் கத்துக்கிறேன் கத்துக்கிறேன் கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கத்துக்காது, அது கத்துக்கிறதுக்காக தான் அந்த மூளையே வடிவமைக்கப்பட்டிருக்குது. ஸோ ஒரு அம்மா வந்து அந்த குழந்தைக்கு வந்து அது செய்யற தப்பெல்லாம் சுட்டி காமிக்க சுட்டி காமிக்க சுட்டி காமிக்க அந்த குழந்தை என்ன பண்ணும்னா, நம்ம இப்படிதான், நம்ம இப்படிதான், நம்ம இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே பல அடையாளங்களை தன்னை பத்தி தானே உருவாக்கிக்கும். இதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்ட பிறகு அதனுடைய நடவடிக்கைகள் இந்த உலகத்துல எப்படி வரும்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த அடையாளத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை தான் வருமே தவிர அந்த அடையாளத்தை உடைத்தெடுக்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையை நம்ம எதிர்பார்க்கறது வந்து முட்டாள்தனம்.